விஜய் சேதுபதிக்கு கண்ணு தெரியலையா? புள்ளி கேங்க ஆதரிக்கலாமா? அதை பேச 5 நிமிஷம் கூட அவருக்கு இல்லையா? இந்த மாதிரி நடிகை Sanam Shetty பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்களுடைய கண்டனத்தை வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பரவலாக பேசப்பட்டுச்சு. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல விஜய் சேதுபதி பேசுறது எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிலர் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஒரு சிலர் விஜய் சேதுபதி தான் சரியாக இந்த நிகழ்ச்சியை கையாண்டுட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிட்டு வராங்க. ஆனால் விஜய் சேதுபதி எதிர்த்தரப்புல இருக்கிற போட்டியாளர்களை அவங்க தரப்பு நியாயத்தை சொல்ல விடாமல் உடனே ஆஃப் பண்ணுறது, அதுக்கப்புறமா அவங்க தான் நினைக்கிறத சொல்லலை அப்படின்னா அவங்க இரிட்டேட் ஆகுற மாதிரி ரியாக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குற ரசிகர்களை கவரலை அப்படிங்கிறதுமே பலருடைய கருத்தாகவும் இருக்குது. அதுலேயும் போன வாரத்தில் மஞ்சரி அண்ட் அருண் பிரச்சனையில் விஜய் சேதுபதி அருணுக்கு ஆதரவாக மஞ்சரியை கடுமையாக சாடி இருந்தார். அதோட மஞ்சரி தான் செஞ்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்கவும் வச்சிருந்தாரு. ஆனால் மஞ்சரி கிட்ட அருண் ட்ரிகர் போன்ற வார்த்தைகளை முதல்ல யூஸ் பண்ணது அருண் தான் அப்படிங்கிற ரகசியங்களை குறும்படம் வாயிலா பல ரசிகர்கள் இணையத்தில் பரப்பிட்டு வந்தாங்க. ஆதாரத்தை விஜய் சேதுபதி பார்க்கலையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சொல்லி கொடுத்ததை சிறப்பாக சொல்றது போலவே பிக் பாஸ் டீம்ல சொல்லி கொடுத்ததை வச்சு விஜய் சேதுபதி மஞ்சரியை திட்டி தீர்த்துட்டாரு. இதுக்கு எதிராக ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து சனம் ஷெட்டியுமே நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதில் நேற்று பிக் பாஸ் கோடிக்கணக்கான ரசிகர்களை முழுமையாகவே ஏமாற்றியது. பாதிக்கப்பட்ட மஞ்சரியை இரக்கமே இல்லாமல் அவமானப்படுத்துறது அண்ட் கொடுமைப்படுத்துறவர்களை எப்படி பாராட்டுறது? அடிப்படையில் விஜய் சேதுபதி செஞ்சது தவறு. அருணை பாராட்டுறதுக்காக மஞ்சரியை நோஸ் கட் பண்ணாரு. விஜய் சேதுபதி சார் கருப்பு கண்ணாடி போட்டதால அவருக்கு கண்ணு தெரியல, ஆமா தானே சார் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியே கேட்குற மாதிரியாவே கேள்வி கேட்குறாங்க. கண் முன்னாடி அவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது. மஞ்சரியை மொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து புல்லிங் பண்ணுறாங்க, கார்னரிங் பண்ணுறாங்க, ரவுடிசம் பண்ணுறாங்க. இதை தட்டி கேட்க உங்களுக்கு மனசு வரலையா சார்? நேற்று மஞ்சரியே வாய் விட்டு இதுதான் சார் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வாய் விட்டு கேட்டாலும் உங்களுக்கு காது கேட்கலையா சார்? 3 மணி நேரம் ஷோ நடத்துறீங்க, அப்போது பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு நேரம் இருக்குது, லவ் லெட்டர் படிக்கிறதுக்கு நேரம் இருக்குது, தீபக் நேம் கிளியர் பண்ணுறதுக்கு சாட்சனாவை அரை மணி நேரமாக ரோஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது, ஒன் டே நன் டே அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு ஹவுஸ்மேட்ஸை ப்ளேம் பண்ண சத்யாவை சொல்கிறதுக்கு டைம் இருக்குது, முத்துவை ஆஃப் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது, சிவாவோட ஃபீலிங்ஸை கூட கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது. ஆனால் மஞ்சரிக்கு ஸ்போர்ட்டிவாக பேசுகிறதுக்கு உங்களுக்கு 5 நிமிஷம் கூட டைம் இல்லையா சார்? புள்ளி பண்ணுறது தப்பு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்கிறதுக்கு மனசு வரலையா சார்? பல கோடி மக்கள் பார்க்குற பிக் பாஸ் ஷோவில் இப்படி ஒரு அநியாயம் நடந்தோம் அதை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு முடியலை அப்படின்னா உங்ககிட்ட என்ன சார் எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் மஞ்சரியை சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் புல்லிங் கேங்க பாராட்டுறீங்க பாருங்க, அங்கே தெரியுது உங்களுடைய ஸ்டாண்ட் எந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் பரவாயில்ல சார், நீங்கள் மஞ்சரியை சப்போர்ட் பண்ணலைன்னா பரவாயில்ல, மஞ்சரியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் மக்கள் இருக்கோம், என்னுடைய சப்போர்ட் மஞ்சரிக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவில் கோவமாக Sanam Shetty பார்த்தீங்க அப்படின்னா பேசியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.